ஹாய்ங்க, welcome to cook and cultivate. இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்டியான மாவடு ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். மாவடு வந்து கிடைக்கிற போதே வாங்கி வச்சுக்கணும். வாங்கி வச்சு இந்த மாதிரி நல்லா அலம்பிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா துணியில் போட்டு தொடச்சி வச்சிடணும். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தை நம்ம எடுத்துக்கணும். அகலமான பாத்திரத்தில் நம்ம ஃபஸ்ட்டு தொடச்சி வச்ச மாவடு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்ச மாவடு எல்லாத்தையும் நம்ம போட்டு வச்சிடணும். போட்டுட்டு இப்போது இந்த மாவடுக்கு கல் உப்பு தான் நம்ம யூஸ் பண்ணணும். சால்ட் உப்பு யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாவடுக்கு ஏற்ற அளவு கல் உப்பை நல்லா போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடணும். நல்லா குலுக்குங்க. குலுக்கினீங்கன்னா உப்பு எல்லா பக்கமும் சேர்ந்து வரும். நல்லா குலுக்கி விட்டுடுங்க. ஃபஸ்ட்டு நாள் போடுற பொழுது குலுக்கி மூடி வச்சுட்டு 5 நாள் அந்த மாவடு உப்புலேயே ஊறணும். 5 நாளும் இதே போல் தான் இந்த ப்ராசஸை நீங்கள் செய்துட்டே இருக்கணும். இப்போ எடுத்து நம்ம 5வது நாள் குலுக்கிட்டு நீங்கள் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இது போல் மாவடு சூப்பராக உப்புல ஊறி இருக்கும், தண்ணியும் விட்டு இருக்கும். இப்போ நம்ம காரத்தூள்லாம் நம்ம போட போகிறோம் இவங்களுக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ தூரம் நிறமே மாறி நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். 5 நாள் எடுத்துக்கும், 5-6 நாள் ஆகும் மாவடு ஊறுறதுக்கு. இப்போ நான் இதுக்கு விளக்கெண்ணெய் யூஸ் பண்ண போகிறேன். 5 கிலோ மாவடு எனக்கு கிடச்சிச்சு. 5 கிலோ மாவடுக்கு நான் வந்து 200 விளக்கெண்ணெயை விட போகிறேன். அப்படியே பச்சையாக தாங்க விளக்கெண்ணெயை ஊற்றணும். 200 விளக்கெண்ணையும் ஊற்றிட்டு இப்போ நம்ம 200 கடுகு எடுத்துக்க போகிறோம். 200 கடுகையும் அப்படியே மிக்சியில் நல்லா பொடியாக அரைச்சிடுங்க. மிக்சியில் நல்லா இது போல் பொடியாக அரைச்சிட்ட பிறகு அவங்களையும் அப்படியே பச்சையாக தான் நம்ம போட போகிறோம். 200 கடுகு அதை அரைச்சி வச்சதையும் போட்டுட்டு நல்லா ஒரு பெரிய குழி கரண்டி ஃபுல்லாக தனி மிளகாய் தூள் 2 கரண்டி போட்டிருக்கேன் நான். இவங்க எல்லாரையும் நல்லா போட்டு கலரி விடுங்க. நம்ம இப்படி கலர்ற போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒன்று சேர எல்லா இடத்துலையும் காரம் படணும். இப்போ நல்லா மூடி போட்டு நல்லா குலுக்கி குலுக்கி விடுங்க. இந்த போல் நம்ம குலுக்கினோம்னா நமக்கு சூப்பராக எல்லாம் ஒன்று சேர்ந்து கலந்து கிடைக்குங்க. இது போல் பக்கெட்டாகவே யூஸ் பண்ணுங்க. அப்போ தான் 5 கிலோவுக்கும் உங்களுக்கு நல்லா ஊறி உப்பு எல்லாம் இறங்கு எல்லா இடத்துலையும் இருக்கும். ஸோ இந்த வாட்டி நான் மாவடு போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த வாட்டின்னு இல்லை, போன வாட்டியும் நான் மாவடு எப்பயுமே போடுவேன். உங்களுக்காக காட்டலாமேன்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த வீடியோவை பார்க்கணுன்றதுக்காக நான் ஷார்ட்ஸில் போடுறேன். கண்டிப்பாக இந்த மாவடை ட்ரை பண்ணுங்கள். கிடைக்கிற போதே மாவடெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இதில் விளக்கெண்ணெல்லாம் பச்சையாக தான் ஊற்றுறோமே, அதனால கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். மோர் சாதத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக அந்த காரத்தோட செமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கிடைக்கிற பொழுது ஊறுகாயை போடுங்க. Thank you.